சிலாங்கூர் அரச திருமண விழாவை ஒட்டி கிள்ளானில் நாளை முதல் 10 சாலைகள் மூடப்படும். சிலாங்கூர் பட்டத்து இளவரசர் Tengku Amir Shah Ibni Sultan Sharafuddin Idris Shah Al-Haj அவர்களின் அரச திருமண விழா மிகவும் விமரிசையாக நடைபெறவுள்ளது. இவ்விழா கிள்ளானில் உள்ள அரண்மனையில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு கிள்ளானை சுற்றியுள்ள பல முக்கிய சாலைகள் நாளை தொடங்கி செப்டம்பர் 29, அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 2 வரை மூடப்படும். ஜாலான் தெங்கு ஜியாவுடின் முதல் ஜாலான் இஸ்தானா, ஜாலான் இஸ்தானா முதல் சிம்பாங்லிமா சுற்றுப்பாதை, ஜாலான் இஸ்தானா முதல் Jalan Stadium Sultan Sulaiman, Jalan Istana முதல் லோரோங் திங்கட், ஜாலான் இஸ்தானா முதல் ஜாலான் புகாவாய், ஜாலான் இஸ்தானாவிலிருந்து ஜாலான் டெங்குக் 2, ஜாலான் இஸ்தானாவிலிருந்து ஜாலான் சிம்லாங் 2, ஜாலான் சிம்லானாப் முதல் ஜாலான் கலானாப் வரை சாலைகள் முழுமையாக மூடப்படும். மேலும் ஜாலான் டத்து ஹம்சா முதல் ஜாலான் தங்கு கிளானா, ஜாலான் ராஜா ஹுமாட் முதல் ஜாலான் இஸ்தானா வரை ஆகிய 2 சாலைகள் கட்டங்களாக மூடப்படும். ஆக பொதுமக்கள் இதனை கருத்தில் கொண்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என போலீஸ் கேட்டுக்கொண்டது.